ரீசெண்டாக vels films international Ishari Ganesan அவர்கள் வேல்ஸ் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு லான்ச் பண்ணார். அதோட லான்ச்சுக்கு நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் A R Rahman முதற்கொண்டு பெரியவர் முதல் சிறியவர் வரைன்னு அனைவருமே கலந்துக்கிட்டாங்க, பங்கெடுத்துக்கிட்டாங்க, எல்லாமே நமக்கு தெரியும். இதே வேல்ஸ் மியூசிக்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு ஏஆர் ரஹ்மானுடைய ஒரு பாடல் இசையமைப்பில் ஒன்று நிறையா இருக்குது. ஜெயம் ரவி, இப்போ ரவி மோகன் அவர், ரவி மோகனுடைய ஒரு வீடியோஸ் ஆல்பம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. ஜீனி படத்துலேருந்து ஆப்தி ஆப்தி அப்படிங்கிற அந்த சாங்கு. ஆப்தி ஆப்தி அந்த சாங் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏஆர் ரஹ்மானுடைய பாடல்கள் எப்போவுமே வந்து சவுண்டு வேறு மாதிரியான ஒரு இதில் கொடுக்கும், அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த ஆப்தி ஆப்தி பார்க்கும்போது ஏஆர் ரஹ்மானுக்கும் எங்கே சரத்து குறைஞ்சி போச்சோ அப்படின்ற ஒரு இதுதான் கொடுக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆப்தி ஆப்தி சாங்கோட டோனை நீங்கள் கொஞ்சம் நல்லா ஒத்து பாருங்கள். இது டோட்டலாகவே மணிரத்னத்தோடைய மையா மையா சாங் இருக்குது தெரியுமா, மல்லிகா ஷெராவத் நடிச்சிருப்பார், அபிஷேக் பச்சன் வந்து அங்கே போய் துபாயில் இது பண்ணும்போது அந்த சாங்கோட டோனையும் டியூனையும் எடுத்து இங்கே வந்து கொஞ்சம் அப்படியே ரெடி பண்ணி, அப்புறம் டாக்ஸி டாக்ஸியோடைய சாங்கில் இருக்கிற சில விஷயங்களை பிட்டெல்லாம் எடுத்து உள்ளே சொருகி வேறு மாதிரி ஏதோ ஒன்று பண்ண மாதிரி இருந்துச்சு. இது இந்த இந்த மாதிரியான சாங்கெல்லாம் நான் ரஹ்மான் சார்ட்ட எதிர்பார்க்கவே இல்லையே. ஏன்னா ஒன்றும் இல்லை, என்ன விலை அழகே அப்படிங்கிற அந்த ஒரு சாங் எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு சாங் காதலர் தினம் படத்தில். ஸோ என்ன விலை அழகே சாங்கு பட்டி ஒட்டிலாம் பட்டே பிரிச்ச பாரு. ஆனால் அந்த பாட்டு ஒரிஜினலாகவே ஏ ஆர் ரஹ்மான் இன்ஸ்பயர் ஆன இடம் எது தெரியுங்களா? தங்கப்பதக்கத்தின் மேலே அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அதையே அவர் உல்டா பண்ணி என்ன விலை அழகே அப்படின்னு சொல்லி மாற்றக்கூடிய ஒரு மனிதர். ஸோ அந்த டோனே இல்லாமல் மாற்றக்கூடிய ஒரு ஏஆர் ரஹ்மான் இந்த பாட்டை மட்டும் எப்படி இந்த மாதிரி சேம் அசம்பிளியில் அதுவும் அவரோட மியூசிக்லேயே எடுத்து பண்ணுறாரு, இது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய டவுட்டை கொடுக்குது. ஏன்னா இசைஞானி இளையராஜா ஒரு பக்கம் பேசப்பட்டால் இன்னொரு பக்கம் ஏஆர் ரஹ்மான் பேசப்படுவார். ராஜா சார் இப்போவுமே பாருங்கள், ராஜா சார் நிறைய படங்கள் பண்ணுறாரு. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பாட்டு வந்து ரிங்காரம் விட்டுக்கிட்டே தான் இருக்குது, நைட்டு ஃபுல்லாக ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ரஹ்மான் சார் பாட்டு இப்போ மேக்ஸிமம் நைட்டு ஓடுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப குறைவு தான். அப்படி இருக்குமே இந்த மாதிரியான பாடல்கள் வரும்போது ஒருவேளை ரஹ்மான் சார் வந்து டோட்டலாக வந்து ஆன்மீகத்துக்குள்ளே ரொம்ப ட்ராவல் பண்ணதுனால இந்த மியூசிக் லெவல் வந்து சினிமா மியூசிக் எல்லாத்தையும் தாண்டி வேறு ஒரு உலகத்துக்குள்ளே போனதுனால அந்த டிவைன் ஃபீல் ஆனால சினிமா மியூசிக் கம்மியாயிடுச்சோ அப்படிங்கிற டவுட் வருது. இது மியூசிக்கில் இருக்கிற குறைகளாக நான் பார்க்குற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் ரவி மோகன் அவ்வளோ ஹைட்டாக இருக்கார். ஒரு பக்கம் கீர்த்தி ஷெட்டி, இன்னொரு பக்கம் Kalyani Priyadarshan. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடுறாங்க. இதில் அப்பட்டமாக தெரியுது கல்யாணிக்கு டான்ஸே ஆட வரல அப்படின்னு. கல்யாணிக்கு டான்ஸே ஆட வரலைங்கிறது ஒரு பக்கம் தெரியுது. இன்னொரு பக்கம் ரவி மோகன் ஒரு பக்கம் அழுகுறாரு. இன்னொரு பக்கம் மேக்ஸிமம் கீர்த்தி ஷெட்டியை வச்சு தான் அந்த சாங் எல்லாமே எடிட் பண்ணி பண்ணுறாங்க. பொதுவாக எடிட் பேட்டர்ன் வந்து ஒரு சாங்க்கு ரொம்ப முக்கியம்தான். ஆனால் இந்த இதில் வர எடிட் பேட்டர்ன் என்னென்னா நம்மளால் வந்து கண்ணை உறுத்துற மாதிரியான சில விஷயங்களாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த எடிட் பண்ணுறாங்க, இங்கே எடிட் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, ஏதோ வேறு மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த ஏதோ அரபிக் சாங்கை வந்து பெல்லி டான்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வேறு மாதிரி ஒரு ரேப் போல் ஒன்று கொடுக்குறோம் அப்படின்றதுனால ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. பட் இது என்னென்னா இதை பார்க்கும்போது வந்து டோட்டலாக ஒரு நல்ல சாங் உண்டான ஒரு எந்த ஒரு ஃபீலுமே கொடுக்கல. ரீசெண்ட் டேஸாக ரவிமோகனுடைய லைஃப் ஸ்டைலுமே டோட்டலாகவே மாறி போச்சு. அவர் ரவிமோகன் ப்ரொடக்ஷன்ஸ்னு ஒன்று ஆரம்பித்தார். அது ஆரம்பித்து ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலுமே நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் இன்னொரு பக்கம் நிறைய கேசஸை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த கேஸு இந்த கேஸுன்னு அவர் ஏற்கனவே வாங்கின பணத்தை அட்வான்ஸ் வந்து திருப்பி கொடுக்காம அது ஒரு பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். பர்சனலாக நிறைய ப்ராப்ளம், இதுலேயும் ஒரு ப்ராப்ளம், இது எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணணும். இவருக்கு ஜீனி வந்து எந்த அளவுக்கு ஹிட் ஆகும், வெளியில் வரும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. இந்த இதுவுமே வந்து ஒரு பெரிய லுக்கு கொடுக்கல. ரீசெண்டாக கல்யாணி பிரியதர்ஷினிக்கு லோகா படம் எவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்துச்சுன்னு நமக்கே தெரியும். ஸோ இந்த படத்தில் இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரவிமோகனுக்கு இதுவும் பராசக்தி இந்த கை கொடுக்கும். இது ரெண்டும் கை கொடுக்கல அப்படின்னா ரவிமோகன் வந்து அதுக்கடுத்து வந்து தேர்ட் லெவல் ஆக்டராக உள்ளே வருவார் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.